கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்துக் கொடுத்தல் கொல்லருக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமும் முறுக்கி களில் எருது பெய்கிறதல் காளைக்கு கடனே அப்படின்னு முடிச்சிடுறான்.
அருமையா. ஏ இப்படி ஒரு பிள்ளை வேணும். புறநானூற்று பாடலை மனப்பாடமா பாராயணம். ஏமா நல்லா கைதட்டுங்க, நல்லா கைதட்டுங்க.
என்ன நடுவர் அவர்களே, இப்படி அந்த பாட்டை முடிச்சிடறான். அந்த புறநானூற்று தாயானவள் என்ன செய்தாள்?
ம் கொடுத்தா கேளுங்க, கொடுத்தா புறநானூற்று தாய்.
கொடுத்தாங்க. அதனாலதான் இன்றளவும் பேசிட்டு இருக்கிறோம். அதான் அம்மா அவர்களே, வரலாற்றை மறந்து விட்டு பேசிவிட்டீர்கள்.
ம் ம் ம்
வரலாற்று ஆசிரியர் நீங்களே வரலாற்றை மறந்து விட்டு பேசிவிட்டீர்கள்.
சபாஸ். ம்
உங்களுக்கு நடுவரானவர் வாய்ப்பை கொடுத்தார், அதனாலதான் நீங்க இந்த இடத்துல இருக்கிறீங்க.
ம் ரைட்.
உங்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த அவங்க சாமி மாதிரி. அதான் முக்கியமான விஷயம். அவங்க கொடுத்தாங்க, நீங்க
2 நிமிஷம் கொடுக்குறேன்.
சரிங்க நடுவர் அவர்களே, நீங்க பெற்றீங்க, அது நிலையான ஒரு இன்பமானது கிடையாது. அவர் கொடுத்தாரு, அதுதான் நிலையானது. நடுவர் அவர்களே, அடுத்ததாக தந்தையின் மீது கொண்ட ஒரு காதல். தந்தையின் மீது கொண்ட ஒரு காதல். காதலா பெறுவதிலா கொடுப்பதிலா என்ற தலைப்பு காதல் உள்ள வந்துச்சு, வரும். அடுத்த தலைப்பு போடுறேன். இப்ப தந்தையின் மீது கொண்ட காதல்.
ஐயா, யார் மேல காதல்?
ஐயா அவர்களே, நான் அடுத்து வர்றேன். இப்ப தந்தையின் மீது கொண்ட காதல்.
யாருக்கு தந்தை என்பது? யார் யார்?
தந்தையின் மீது கொண்ட காதல். ஒரு பையன் தன்னுடைய அப்பா மீது கொண்ட அதீன காதலால,
சரி. ம் ம்
அதீன காதலால என்ன எழுதுறான்? ஒரு கவிதை எழுதுறான் நடுவர் அவர்களே. இந்த உலகத்திலேயே மிகவும் பாதுகாப்பான இடம் என் தந்தையின் கரங்கள் அப்படின்னு எழுதுறான்.
ம்
இது அல்லவா கொடுப்பதில் மேன்மை. அந்த தந்தையானவர் என்ன நினைக்கிறார் தெரியுங்களா? இந்த உலகத்துல யாருக்காகவும் இல்லை, என் பிள்ளைகளுக்காக நான் என்னையவே கொடுக்கிறேன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அருமை அருமை. ம்
இதை அவங்களால மறுத்து பேச முடியுமா?
ம்
புறநானூற்று தாயையும் ஒவ்வொரு தந்தையின் அர்ப்பணிப்பை கொடுக்கும் திறமையையும் மறப்பவர் ஆசிரியராக இருக்க முடியாது.
ம் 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 ம்
மறந்த அவர்கள் மனிதர்களாகவே இருக்க முடியாது.
ஐயோ,
இதெல்லாம் அந்த நேரத்தில் உண்மை. அடுத்ததாக காதல்.
ஒரே போடா போட்டியப்பா.
அடுத்ததாக காதல் நடுவர் அவர்களே, இப்ப வர்றேன்.
காதலா?
காதல்.
காதல் அதை சொல்லு, நமக்கு பிடிச்சது.
ஒரு காதலன் ஒரு காதலிக்கு லெட்டர் எழுதுறான், கடிதம் எழுதுறான்.
ஏ இருப்பா, உனக்கு ஒரு நிமிஷம் கூட கூட தர்றேன்.
நன்றி நடுவர் அவர்களே.
ஒரு காதலன் மைக் எடுத்துறாத. ஒரு காதலன்
ஒரு காதலன் தன்னுடைய காதலிக்கு கடிதம் எழுதுறான்.
எழுதுறான்.
ஆமா, அன்புக்கும் பாசத்துக்கும் என்னடி வித்தியாசம் அப்படின்னு கேட்டு எழுதுறான்.
சரி.
அதுக்கு அவனே பதில் சொல்றான், என்னுடைய இதயத்தில் உனக்கு இடம் கொடுத்தேன் அடி, அதுதான் அன்பு.
ம் ம்
அடுத்ததான் என்ன எழுதியிருப்பான்னு நினைக்கிறீங்க?
தெரியல, எழுதுன உனக்கு தானே தெரியும்.
நானே சொல்றேன். அப்புறம் வில்லங்கம் ஆயிடுச்சுன்னா வேற விஷயமாய் போயிடும்.
ம்
என் இதயத்தையே உனக்கு கொடுத்தேன் அடி, அதுதான் பாசம் என்றான்.
ம்
அப்ப கொடுத்த அவன் மேன்மையில் இருக்கின்றான், பெற்ற அவள் எங்கே இருக்கின்றான்?
ம் சார்,
பருவகால நண்பர்கள் போன்றுதான் காதலிப்பவர்கள் நடுவர் அவர்களே.
உனக்கு இன்னும் லவ் ஃபெயிலியர் ஆகலைல?
அதெல்லாம் ஆகல நடுவர் அவர்களே. அந்த மாதிரி என்னுடைய ஆசிரியர்கள் என்னை வளர்க்கவில்லை.
ம்
நான் ஆசிரியர்களின் கரம் பிடித்து வளர்ந்தவன்.
சார், அருமை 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 அருமை.
பாதை மாறாது, பாதமும் கூடாது.
ஏ இது கை நல்ல கரவசமாப்பா. அருமை அருமை.
அடுத்ததாக நடுவர் அவர்களே, ஆசிரியர் என்ற உடனேதான் அவரை பற்றி ஒரு மாணவன் கவிதை எழுதுகின்றான்.
ம் ம்
என்னை போன்று.
ஆமா, அதையும் சொல்லிக்கிறணும்ல.
சொல்லிக்கணும்.
இந்த உலகத்திலேயே மிக சிறந்த இடம் இரண்டு. ஒன்று என் தாயின் கருவறை, இன்னொன்று என் ஆசிரியரின் வகுப்பறை. முடிஞ்சு கவிதை, அவ்வளவுதான்.
முடிஞ்சு.
அவன் எவ்வளவு அதீன பாசம் வந்துருச்சுன்னா தன்னுடைய ஆசிரியரை ஒரு மேன்மையான இடத்துல வச்சு பார்த்திருப்பான்.
அருமை.
தன்னுடைய ஆசிரியருக்காக கவிதையை கொடுத்தான், அவன் மேன்மையில் இருக்கின்றான்.
ஆகவே
அந்த மாணவனுக்கு அவர் கல்வியை கொடுத்தார், அதனால் ஆசிரியர் மேன்மையில் இருக்கின்றார்.
Super super.
நடுவரையா அவர்களே, நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு முடிச்ச ஒரு மாணவனையோ மாணவியோ கேட்டா, நீ பெறுவதில் மேன்மை அடைந்தாயா?
முடிவுக்கு வந்துரு.
இல்ல. அப்புறம் கல்லூரி இருக்கு, கல்லூரி கருத்து என்னுடைய இலக்கை முழுமையாக அடையும் வரை. அதான் நடுவர் அவர்களே, முழுமையா ஒருத்தன் தன்னுடைய இலக்கை எப்ப அடைகிறானோ அவன் பெறுவதில் மேன்மை அடைவான்.
அருமை அருமை
எப்ப ஒருத்தன் தான் கற்ற கல்வியை அடுத்தவனுக்கு கற்றுக் கொடுக்கிறானோ அப்பதான் நடுவர் அவர்களே அவன் மேன்மை அடைவான்.
அருமை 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 அருமை.
இதை மறுத்து பேச முடியுமா என்ன?
அருமை.
ஆனா அடுத்ததாக நடுவர் அவர்களே, இந்த அரசியலை பத்தி ஐயா அவர்கள் சொன்னாங்க.
அடுத்ததா இல்ல, நிறைவாக நிறைவாக.
ஐயா, என் கண்ணை திறந்த கடவுளே, நான் என் கண்ணை திறந்த கடவுளே, அவங்க உங்களுக்கு கை வச்சாங்க, நான் அவங்களுக்கு கை வைக்கிறேன், அவ்வளவுதான் விஷயம்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
என்னன்னா, பாராளுமன்ற உறுப்பினர் அதிக வாக்குகளை பெற்றதால் அவர்கள் மேன்மையில் இருக்கின்றனர், இவர்கள் வாக்குகளை பெற்றதால் இவர்கள் மேன்மையில் இருக்கின்றனர்.
ம் ம்
வாக்கு கொடுத்தது யாருங்க? நாங்க தானே.
சபாஷ்.
வாக்கு கொடுத்ததுனால தாங்க நீங்க மேன்மையில் இருக்கிறீங்க.
நாங்க கொடுத்ததுனால தானே நீ பெற்ற.
வாக்கை நாங்க கொடுத்ததுனால மட்டும்தான் நீங்க மேன்மையில இருக்கிறீங்க.
அருமையா.
அப்போ பேசுறதுக்காக இவ்வளவு நேரம் விட்டு கொடுத்தது நாங்க.
ம் ம்
உங்க ரெண்டு பேரையும் பேச விட்டது எப்படி தெரியுமா இருந்துச்சு?
ஆ.
அரசியல்.